ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா மக்களுக்கான ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. என்ன மேட்ருன்னா, டீசல் பெட்ரோல் ப்ரைஸ்லாம் கூடி சீக்கிரம் குறைக்க போகிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் சைடில் ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போகிறாங்க, ஒரு திட்டம் வகுத்துருக்காங்க. ஸோ அது அந்த நடைமுறைக்கு வந்தப்போ அந்த டீசல் பெட்ரோல் ப்ரைஸ்லாம் வந்து குறைக்க போகுது. அதில் முதல் கட்டமாக டீசல் ப்ரைஸ் வந்து குறைக்க முடிவெடுத்திருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியாவில் இந்த கச்சா எண்ணெய் இறக்குமதி, ஸோ அது மூலமாக தான் வந்து இந்த பெட்ரோல் டீசல்லாம் வந்து ரெடி பண்ணுறாங்க. அந்த கச்சா எண்ணெயை வந்து இறக்குமதியை குறைக்க மத்திய அரசு பல முயற்சி செய்து வராங்க. அதில் ஒரு முக்கியமான முயற்சி வந்து இந்த பெட்ரோலில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எத்தனால் வந்து கலக்க போகிறாங்க. அதனுடைய இலக்கை அடைய அரசாங்கம் விரைவில் தயாராகி வராங்களாம். அதுக்கு முன்னாடியே இப்போ பார்த்தீங்கன்னா டீசலில் ஃபைவ் பர்சன்டேஜ் எத்தனால் கலப்பு செய்யும் திட்டத்தை வந்து மத்திய அரசு ஆய்வு செய்து வராங்க. இது கூடிய சீக்கிரமாக பண்ண போகிறாங்க. இந்த புதிய திட்டம் விஷயமா லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பிரதமர் ஆஃபீஸில் இந்த துறை சார்ந்த அனைத்து துறை அமைச்சருடன் ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. டீசலில் எத்தனால் கலந்தால் அது வந்து சுற்றுச்சூழல் பாதிப்பும் குறையும், அது மட்டும் இல்லாமல் கச்சா எண்ணெய் இறக்குமதி செலவும் குறையும், அதுவும் இல்லாமல் டீசலோட திறன் அதிகரிக்கும், டீசல் கம்மியாக செலவாகுதுன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் பல நன்மைகள் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பண்ணாங்கன்னா விலையும் குறையும் சொல்கிறாங்க. மக்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், நாட்டுடைய பொருளாதாரமும் நல்லா இருக்கும்னு கணித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோலில் எத்தனால் கலப்பு சராசரியாக நாடு முழுக்க ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து தாண்டி இருக்கு. நம்ம இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளாக வந்து எத்தனால் உற்பத்தி வந்து அதிகரித்த காரணத்தினால தான் இந்த இலக்கு பார்த்தீங்கன்னா இந்த பயோடீசல் உற்பத்தியாளர்கள்லாம் அடையிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சாம். இந்த டீசலில் எத்தனால் கலப்பு செய்வதற்கான அடிப்படை கட்டமைப்பு அரசு உருவாக்க திட்டமிட்டிருக்காங்க. டீசலில் இப்போ எத்தனால் கலக்கணும்னா அதிக அளவு பசுமை எரிபொருளான எத்தனால் உற்பத்தியை வந்து அதிகமாக செய்ய வேண்டியிருக்கும். இது வந்து சுற்றுச்சூழலுக்கு நல்லது தான் சொல்கிறாங்க. அது இல்லாமல் கச்சா எண்ணெய் இறக்குமதியை வந்து குறைத்து வெளிநாட்டு செலவினத்தை வந்து மிச்சப்படுத்தும்ட்டு அரசு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. நம்ம இந்திய ஆட்டோமொபைல் ஆராய்ச்சி அமைப்பான ஏஆர்ஐ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டில் பிஎஸ் த்ரீயும் பிஎஸ் சிக்ஸ் இந்த பேருந்துகளில் எத்தனால் கலந்த டீசல் வந்து பயன்படுத்தி சோதனை பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து நிறைய விஷயம் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. வாகன செயல்திறன் வந்து எப்படி இருக்குது, அது வாகனத்தோடைய ஆயுள் மதிப்பீடு எப்படி இருக்குது, உமிழ்வு எப்படி இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூறு மணி நேர சோதனையில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எரிபொருள் பயன்பாடும் சாதாரண டீசலை விட சற்று குறைந்திருக்கான். இதுதான் ஆய்வின் முடிவில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பிஎஸ் சிக்ஸ் வாகனங்களை கூடுதல் சோதனைகள் நடத்தப்பட வேண்டியிருக்கான். அது பண்ண அப்புறமா ஃபுல் முடிவுக்கு வருவாங்க. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, பொதுத்துறை கச்சா எண்ணெய் நிறுவனம் பார்த்தீங்கன்னா அது சீக்கிரமாகவே கனரக வாகனத்தில் பயோடீசல் கலந்த எரிபொருளை சோதனை செய்ய முடிவெடுத்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சரான ஹர்தீப் சிங் பூரி வந்து என்ன சொல்லியிருந்தார்னா, டீசலில் எத்தனால் கலப்பது தற்போது சோதனை நிலையில் இருக்குது, சீக்கிரமாகவே இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வரும் சொல்லியிருந்தார். அப்படி வந்துருச்சுன்னா மக்களுக்கு நிறைய பயன் கிடைக்கும், விலைவாசி கம்மியாகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.